Hi, hello, வணக்கம். நான் இப்போ எங்க இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கிற ஆவடியில தாங்க இருக்கேன். சின்ன வயசுல இருந்தே ஜிகிர் தோஸ்தா இருந்த ரெண்டு நண்பர்களை தான் போட்டி வச்சு பிரிச்சு ஜாலியா கேம் வச்சு விளையாட போறோம். நான் போறேன், நீங்களும் வாங்க. Welcome to super family. Come on, let's welcome Jigiri Dost.
ஜிகிரி தோஸ்து, ஜிகிரி தோஸ்து, கனவ சேர்த்து சுமக்கும் தோஸ்து.
அண்ணா கை கொடுங்க. சூப்பர் பவர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டீங்க. சூப்பர்ண்ணா. சின்ன வயசுல எல்லாம் பாத்தீங்கன்னா கேம் விளையாண்டுருப்போம். அந்த விளையாடும் போது ஏ மாப்பிள எனக்கு அவன்டா, ஏ மாப்பிள எனக்கு இவன்டா அப்படி பிரிப்போம்ல. அது மாதிரி தான் இன்னைக்கு வந்து உங்க குடும்பத்திலேயே நீங்க வந்து நிறைய பேரை உங்க டீமுக்கு பிரிக்க போறீங்க.
ஆமாம் ஆமாம்,
பிரிச்சு ஜாலியா இன்னைக்கு விளையாட போறோம். ஓகேவா? நம்ம பிரிக்கிறவங்கள சும்மா கூப்பிட்டா அது ஒரு மாதிரி இருக்கும். உங்க டீம்ல அவங்களை எதுக்காக பிரிச்சுட்டேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்கணும். ஒரு வித்தியாசமான என்ட்ரியா இருக்கணும்.
ஓகே, சரி சரி.
ஓகேவா? ஃபர்ஸ்ட் சதீஷ் அண்ணா தான் பிரிக்கிறாங்க. யாரு என்ன பிரிக்க போறீங்க?
ஃபஸ்ட்டு நான் வந்து எங்கள் அண்ணன் காமராஜ் அண்ணன் கூட போகிறேன்.
பிரிச்சிருங்க. ஏன்னா உங்க டீமுக்கு அவர் பிரிச்சிருக்கீங்க?
அவர் வந்து வந்தார்னா எங்கள் டீமுக்கு பெரிய பலம்.
சரி, அவருக்கு என்ன டாஸ்க் கொடுத்து கூப்பிட போறீங்க?
அவர் வரும்போதே திரும்பி கண்ணை மூடிட்டே வருவார்.
ஓகே, காமராஜ் சார் வாங்க சார்.
கண்ணாமூச்சி ஏனடா என் கண்ணே.
ரொம்ப சந்தோஷம் சார். ஆனா அடுத்தது நீங்க பிரிங்கண்ணே.
சொல்கிறேன், யாரோட கூட போகிறேன்?
கூப்பிடும் போது பர்றா.
கூப்பிடுன ஃபர்ஸ்ட்.
கூப்பிடுறேன் கூப்பிடுறேன் கூப்பிடுறேன். யாரை கூப்பிடலாம்? அம்மா.
எதுக்காக அம்மாவை கூப்பிடுறீங்க?
அவங்க வந்து ரொம்ப அனுபவம், என்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்க, அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
அம்மாக்கு என்ன டாஸ்க்?
அம்மா வரும்போது தண்ணி உரம் நீங்கள் கொண்டு வரீங்க, தண்ணி உரம் இல்லாமல் நீங்கள் எப்படி கொண்டு வருவீங்களோ அப்படியே வாங்க பார்க்கலாம்.
தண்ணி குடத்தை தூக்கிட்டு வர மாதிரி ஃபீல் பண்ணி வரணும்.
தண்ணி உரம், தண்ணி சிந்துது, தண்ணி சிந்துது, தண்ணி சிந்துது, பார்த்து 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 பார்த்து.
அடுத்தது அண்ணே நீங்க யாரை பிரிக்கிறீங்க?
இந்து ரெடியாரு?
அக்கா,
எதுக்காக இந்து அவங்கள கூப்பிடுறீங்க?
நான் கூட போகிறது அவங்க ஒய்ஃபு.
அப்படியா? ஓகே,
ரெண்டு பேருக்குள்ள வீட்டுக்குள்ளே அடிக்கடி சண்டை நடக்கும். அதே நம்ம எங்கேயும் கண்டினியூ பண்ணுவோம்.
இங்க பாத்திரலாம் அப்படிங்கிறீங்க.
ஓ,
அந்த சண்டை, அந்த ஃபைட்டை பார்க்க போறோம் நம்ம.
ஆஹா, ஊருக்கே வெளிச்சம் போட்டு காட்ட போறீங்களா?
ஆமா, ஓகே.
காட்டுங்க காட்டுங்க, அதையும் பார்ப்போம்.
இந்த அக்கா தான் இப்ப வர போறாங்க. அவங்களுக்கு என்ன டாஸ்க் கொடுக்க போறீங்க?
ஜும்பா டான்ஸு கற்றுட்டு இருக்காங்க.
அப்படியா?
ஐயோ,
ஓகே.
அந்த டான்ஸ் ஆடிட்டு வந்தால் நல்லா இருக்கும்.
அக்கா, இது என்னக்கா ஒரு பிராவோ டான்ஸ் ஆடிட்டு வந்தீங்க? ஸ்னேக் டான்ஸ்.
இல்ல, எனக்கு தெரிஞ்ச நான் எல்லாருக்கும் வணக்கம் சொன்னேன், அதனால அந்த ஸ்டைல்ல சொன்னது.
அடுத்தது நீங்க யாரை பிரிக்க போறீங்க? என்ன அக்கா அந்த பக்கம் போயிட்டாங்க, அவங்களுக்கு ஈக்குவலா யாரையாவது கூப்பிடுங்க.
மைனஸ் நினைக்கிறேன். அவங்களுக்கு ஈக்குவலா என்னோட பொண்ணு தமன்னா, கம் டார்லிங்.
தமனா
இப்போ தமன்னா மேடம் வந்து இப்போ அப்படியே ஒரு பாட்டு பாடிட்டே வருவாங்க.
சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வை ஆள தூக்குதடி. சத்தியமா நானும் பார்த்துக்கிறேன் உனக்காக வாழ்க்கைய வாழ்ந்தபடி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துல தான் கிறுக்கா, என்ன நீயும் மாத்தி வச்ச மனசு இருக்கிற ஆசையத்தான் கிறுக்கா, உன் மேல காத்தி புட்டேன்.
தமனா தமனா சூப்பர்மா சூப்பர்மா.
Super super Tamannaah, keep it up, well done.
என்ன படிக்கிறீங்கம்மா?
11th படிக்கிறேன்.
11th படிக்கிறீங்க. சூப்பரா பண்ணீங்கம்மா.
Thank you.
ஓகேவா? Super super super. Okay, அடுத்தது யாரை கூப்பிட போறீங்க இந்த டீம்ல இருந்து?
அடுத்து எங்கள் அண்ணன் பொண்ணு டீமில் இருக்க போகிறேன்.
Ah right.
அவங்க பேர் மம்தா ஸ்ரீ.
ஆ பாப்பண்டா.
அவங்களுக்கு என்ன டாஸ்க் தரீங்க?
அவங்க வரும்போது பறந்துக்கிட்டே வருவாங்க.
மம்தா ஸ்ரீ, நீங்க என்ன பண்றீங்க?
பிடிஎஸ் முடிச்சிருக்கேன்.
ஆ ஓகே, வரவங்க பாரு எங்க அண்ணி லட்சாவதி அண்ணி.
அடுத்தது நம்ம டீம்ல பாப்போம். அண்ணியை கூப்பிட்டுருக்கீங்க, அவங்களுக்கு என்ன டாஸ்க்?
அவங்க நல்லா கரகாட்டம் ஆடுவாங்க.
கரகாட்டம் ஆடுவாங்களா?
கரகாட்டக்காரர் படத்தில் வந்து கனகா.
பொண்ணு பறக்கும், அம்மா கரகாட்டம் ஆடுவாங்க. ஒரே கலை ஃபேமிலியா தானே இருக்கீங்க. அண்ணா அடுத்தது நீங்க டீம் பிரிங்கண்ணா.
Next Rosie,
ஆ next
Rosie, Command ரோசிக்காக என்ன டாஸ்க் கொடுக்க போறீங்க?
come on Rosie. ரோசி பார்த்தீங்கன்னா அற்புதமாக ஒரு டான்ஸ் ஆடிட்டு வர போகிறாங்க.
அற்புதமான ஒரு டான்ஸ் ஆடிட்டே வர போறாங்க.
விண்மேகம் முட்ட முட்ட பொன்னின்னல் வெட்ட வெட்ட பூவானம் தொட்டு கொண்டதோ.
ஓகே அண்ணா, அவங்க பக்கம் பாருங்க, எல்லாம் எல்லாம் யங்ஸ்டர்ஸா இருக்காங்க, பாத்துங்க.
என் பக்கமும் நான் அப்படித்தான் நினைச்சேன்.
அடுத்தது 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 யாரை கூப்பிட போறீங்க?
என் குடும்பத்தை பிரிச்சேன்ல, அவங்க குடும்பத்தை பிரிக்கிறேன்.
அப்படியா?
அவங்க ஒய்ஃபு வாமா
ஆ
வாமா, என்ன டாஸ்க் உங்களுக்கு?
சுஜாதா. அவங்க வந்து நீங்கள் மான் மாதிரி துள்ளி துள்ளி ஓடி வர போறீங்க.
மான் குட்டியே புள்ளி மான் குட்டியே ஓமேனிதான்.
ஓகே, எல்லாருமே வந்துட்டீங்க. ரொம்ப கலகலப்பா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டாஸ்கையும் பயங்கரமா பண்ணிட்டு வந்தீங்க. இப்போ வந்து டீமுக்கு நேம் வச்சிடலாம், ஓகேவா?
ஓகே.
ஃபன்னா மாசா கெத்தா எப்படி வேணாலும் இருக்கலாம். ஒரு பேர் டிஸ்கஸ் பண்ணி வச்சிருங்க. அதே மாதிரி நீங்களும் ஒரு பேர் வச்சிருங்க.
எங்கள் டீமு வெறித்தனம்.
வெறித்தனம். பா, பயங்கர வெறித்தனமா இருக்கு பேரு. நீங்க என்ன?
நாங்கள் நெருப்புடா நெருப்புடா
நெருப்புடா. ஓகே, அண்ணன் ரொம்ப புகஞ்சிருப்பாரு போல, இப்ப ஜெயிச்சே ஆகணுங்கிறதுக்காக நெருப்புடான்னு வச்சுட்டாரு. நெருப்புடா வெறித்தனத்துக்கு நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துருங்க. ஓகே, நம்ம ஷோக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு மந்திரத்தை சொல்லி ஆகணும். சொல்லிடலாமா?
சொல்லிடலாம்.
Super family.
Super family.
Super. எல்லாருமே வந்து அவ்வளோ அழகா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க. இப்போ நம்ம சூப்பர் family டாஸ்க்கு போக போறோம். ஓகே, இந்த பால் இருக்கு இல்லையா, இந்த பாலை வச்சு தான் இப்போ நான் ஸ்டார்ட் பண்ண போறேன். அம்மா இந்தாங்க, கேட்ச் பிடிப்பீங்களாம்மா? நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன். அந்த கொஸ்டினுக்கு யார் பொருத்தமா இருப்பாங்களோ அவங்க கிட்ட இந்த பாலை போட்டுறணும். அதுக்கப்புறம் நான் அவங்கள டீல் பண்ணிக்கிறேன். ஓகேவா? உங்க வீட்டுல ரொம்ப கோபமான பர்சன் யாரு? சின்ன விஷயத்துக்கு கூட அப்படியா?
நினைச்சேன் டேய்.
ஓகே. பால் போட்டவனே எல்லாரும் கிளாப் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்ப கரெக்டான பர்சன் நீங்க தான். எது எதுக்கெல்லாம் கோவப்படுவீங்க?
நமக்கு எதனா பிடிக்காத விஷயம் பண்ணாங்கன்னா நம்ம எதனா சொல்லுவோம், அதை மறுபடியும் மறுபடியும் செய்வாங்க.
பாவக்காய் பொரியல் அண்ணனுக்கு பிடிக்காது, அதை பண்ணா கோவப்படாம என்ன பண்ணுவாரு? நீங்க இப்படிதான் சொல்வீங்க. பதில் எங்க இருந்து வரும்னு எங்களுக்கு தெரியும்.
ஆ
ஓகேவா? மைக் அக்காட்ட கொடுங்க. அக்கா, பால் வந்தோடனே நீங்க ஏதோ சிக்ஸ் அடிச்ச மாதிரி ஒரு ஃபீல் பண்ணீங்க. நீங்க தான் கரெக்டா சொல்வீங்க. எதுக்கெல்லாம்க்கா கோவப்படுவாரு?
சரி,
சின்ன விஷயத்துக்கு தான் அதிகமாக கோவம் வரும். பசங்களை அடிக்கும் போது, கண்டிக்கும் போது அந்த டைம் நல்லா கோவப்படுவார்.
அண்ணா இனிமேட்டு கோவப்படக்கூடாது, அடிக்க கூடாது. ஓகேவா?
அடிக்க மாட்டேம்மா, கோவப்படுவேன்.
நான் அடிக்கும் போது கோவப்படுவார். நான் அடிக்கும்
நீங்க அடிக்கும் போது அட என்னக்கா நான் அவரு அடிக்கிறாருன்னு நினைச்சிட்டு இருந்தேன், அப்புறம் அடிக்காதன்னு சொல்லி கோவம் தான் படுவாங்க.
போது.
நீங்க இனிமேட்டு அடிக்காதீங்க அப்போ குழந்தைங்கள. ஓகேவா? உங்க வீட்லயே வந்து வாரி வள்ளல் யாருமா? இது தூக்கி இப்படி போற மாதிரி இல்ல, நீ தான் அக்காட்ட கொடுங்க மைக்க. நீங்க திட்டி இருக்கீங்களா? எதுக்கு தேவையில்லாம இதுக்கெல்லாம் செலவு பண்றீங்க, வாரி வழங்குறீங்க அப்படின்லாம் திட்டி இருக்கீங்களா?
நிறைய.
ஓகே, அதுல ஏதாவது ஒண்ணு சொல்லுங்கக்கா.
அனாவசியமா யார் வந்து நின்னாலும் இப்படி இப்படி பண்ணுவாங்க. உடனே காசு எடுத்து குடுத்துருவாரு.
இனிமேட்டு நான் எங்க போறேனோ இல்லையோ, காலையில 5-6 மணிக்கு வந்து வீட்டு வாசல்ல அப்ப அண்ணா எப்போ வராரோ சொல்ல போறேன்.
எல்லாருமே வருவாங்க பாருங்க. ரோட்ல போறவங்களும் வருவாங்க.
அப்படியா? ஓகே, அடுத்த கொஸ்டின் நான் கேக்குறேன், நீங்க அந்த பாலை போடணும். ஓகேவா? உங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் அதிகமா ட்ரெஸ் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, ட்ரெஸ் பிரியர் அவர் யாரு?
என் பையன், என் பொண்ணு.
ரெண்டு பேருமா?
ஆமாம்.
வந்த போட்டுருங்க அப்போ உங்க. ஏம்மா நீ பறக்க விட்டு இப்படி வந்தப்பவே தெரியுமா, எனக்கு தெரிஞ்சிருச்சு நீ நிறைய ட்ரெஸ் எடுப்ப அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இது வரைக்கும் இருக்கும் நம்ம வீட்டுல உங்க ட்ரெஸ் மட்டும்?
ஒரு 20
20 தானே இருக்கு. நீங்க அதுவே சொல்லிட்டீங்களா?
அவ பொய் சொல்றா, பொய் சொல்றா.
பொய்யா? அந்த ஒன்னை தூக்கிட்டாங்க, 120ங்கிறத 20 தான் இருக்கு.
120லாம் இல்லை, வேணும்னா செக் பண்ணிக்கோங்க.
நீங்க சொல்லுங்கம்மா, உண்மையை சொல்லுங்க, எவ்வளவு இருக்குமா?
நிறைய வச்சுட்டு இருப்பா.
நிறைய வச்சிருக்காங்கல்ல.
எனக்குன்னு சொல்லி அவங்க தான் வாங்கி போடுறாங்க. இந்த சாரி கூட எந்த தான் சார்.
பாத்தீங்களா, இந்த சாரி உங்களுக்கு தானே மக்களே. ஒரு பெண் எடுக்கிறாங்க எடுக்கிறாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணி அதை இவங்க தான் கட்டிட்டு இருக்காங்க, இவங்க தான் போட்டுட்டு இருக்காங்களாம். Okay super. நீங்க சொல்லுங்கக்கா, உங்க வீட்டுல சாப்பாட்டு பிரியர் யார்? விதவிதமா சாப்பிடுறவங்க
விதவிதமா சாப்பிடுவாங்கன்னு சொல்ல முடியாது, ஆனா சாப்பாடு பிரியவர். அது நான் சமைச்சிருந்தா அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
யார்? அந்த தியாகி.
நீங்க தானா? அவங்க சமைக்கிறதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுல என்ன?
அவங்க நல்லா மட்டன் குழம்பு நல்லா வைப்பாங்க.
மட்டன் குழம்பு,
அப்புறம் சிக்கன் கிரேவி நல்லா பண்ணுவாங்க.
அப்புறம் அப்புறம் வேற என்னங்க வேணும்?
ஃபிஷ் ஃப்ரை, 65,
வேற என்ன வேணும்?
இல்லை எல்லாமே நல்லா பண்ணுவாங்க.
நல்லா பண்ணுவாங்களா?
நல்லா
இதே ஃப்ளோல அப்படியே இந்த குசியா அப்படியே நம்ம கேமுக்குள்ளார போயிடலாம். அதுக்கு முன்னாடி super family இது வரைக்கும் ஜாலியா பேசிட்டு இருந்தோம்.
சூப்பர்.
இப்ப ஃபர்ஸ்ட் கேமுக்குள்ளார வந்துட்டோம். போலாமா? கேம் விளையாடலாமா? Okay super. அண்ணே ஃபர்ஸ்ட் கேம் ஸ்டார்ட் பண்ண போறேன். நீங்க ஜெயிப்பீங்களா? நீங்க ஜெயிப்பீங்களா? என்னண்ணே
அவங்க சொல்லிட்டு போட்டோம், ஜெயிக்கிறாங்கன்னு.
என்னடா பப்பு
தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசையம் இருக்கும்.
என்னப்பா இருக்கு?
மீசை முளைக்கட்டு நான் முதல்ல.
என்ன இருக்கீங்க? நீ முடிய பிடிச்சு முறுக்கி எப்படி? சரி ஓகே சூப்பர். நம்ம ஃபர்ஸ்ட் கேமுக்கு போக போறோம். இந்த கேமோட பேர் தட்டுறோம் தூக்குறோம். இந்த டீம்ல ரெண்டு பேரு, இந்த டீம்ல ரெண்டு பேரு. இங்க ஆளுக்கு ஒரு பேடு கொடுத்துருக்கேன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் பர்சன் எடுத்துட்டு அடிச்சுட்டே போயிட்டு இந்த பக்கெட்ல போடுவீங்க. ஓகேவா? போட்டு இந்த பேட் எடுத்துட்டு வந்து அடுத்த பர்சன்ட்ட கொடுக்கணும். அவங்களும் அதே மாதிரி மாத்தி மாத்தி விளையாண்டு போவாங்க. 80 செகண்ட்ஸ் டைம் தருவோம். யார் அதிக பால் போடுறீங்களோ அவங்க வின். ஓகேவா? ஆனா பால் நீங்க அங்க போடாம கீழே விழுந்துருச்சுன்னா திரும்ப வந்து அதே பர்சன் இன்னொரு பால் எடுத்துட்டு போய் போட்டுட்டு தான் பேடு கொடுக்கணும். தட்டுறோம் தூக்குறோம் கேம் வெறித்தனம் மாற்றம். நெருப்புடா டீம் விளையாட போறாங்க. 3 2 1 start. Clap clap clap. Encourage பண்ணுங்க. அவ்வளவு வந்து அதை எடுக்கக்கூடாது, அதை எடுக்கக்கூடாது, அதை எடுக்க கூடாது.
கோபுரத்தில் தூக்கி வைக்கும் சொந்தம் இதுதானா? தீ பொறிக்க தோல் கொடுக்கும் பந்தம் இதுதானா?
பேட் இங்க கொடுங்க, பேட் அடுத்த பர்சன்.
ஒன்னா மண்ணா ஒன்னா நின்னா பிரச்சனை பறக்கும் தானா? தேடி வந்த சாமிதானா? ஜிகிரி தோஸ்து,
கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
ஜிகிரி தோஸ்து,
கிளாப் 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 கிளாப்.
கனவ சேர்த்து சுமக்கும் தோஸ்து,
நல்லா நல்லா அடிங்க, நல்லா அடிக்கணும்.
ஜிகிரி தோஸ்து,
ஆ ஆ வா வா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஜிகிரி தோஸ்து,
நல்லா அடிக்கணும். நான் பால் எடுத்துட்டு வந்துருவேன்.
கனவ சேர்த்து சுமக்கும் தோஸ்து.
கிளாப் கிளாப் கிளாப்.
கோபுரத்தில் தூக்கி வைக்கும் சொந்தம் இதுதானா?
பால் கீழே விழுந்துருச்சு.
தீ பொறிக்க தோள் கொடுக்கும் பந்தம் இதுதானா?
ஆமா ஐயா பேட் நீதான் போகணும்.
ஒன்னா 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 நின்னா பிரச்சனை பறக்கும் தானா? தேடி வந்த சாமிதானா? ஜிகிரி தோஸ்து, ஜிகிரி தோஸ்து, கனவ சேர்த்து
Come on, come on, come on. 3 2 1 stop.
சுமக்கும் தோஸ்து.
Okay super. 1 2 3 4 5.
11 12 13 13 பால்கள் உங்களுக்கு. ஓகே அக்கா, 1 2 3 4 5 6 7 8. இந்தாங்க, இந்த டீம் வின் பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து கேம்லாம் வச்சு ஜாலியா விளையாண்டுட்டீங்க. இன்னும் அடுத்தடுத்த கேம்லாம் விளையாட போறோம். அதுக்கு முன்னாடி நான் ஒன்னு சொல்றேன், ஓகேவா? இங்க நீங்க உட்கார்ந்துருக்கிற சோஃபாவிலையோ சீட்லயோ நான் வந்து சூப்பர் ஃபேமிலின்னு சொல்லி ஒரு சின்ன ஸ்டிக்கர் நம்ம ஷோவோட லோகோ ஒட்டியிருக்கேன். யார் டக்குன்னு 10 நான் என்றதுக்குள்ள கண்டுபிடிக்கிறீங்களோ அவங்களுக்கு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் காத்துட்டு இருக்கு. 3 2 1. இரு இரு, எல்லாம் கவுத்துறாதீங்க, எல்லாம் கவுத்துறாதீங்க. அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். கிடைச்சதா? 10 9 8 7 6 5 4 3 2 1. Stop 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 stop. கிடைச்சதா? இங்கே யாருக்காது இல்லையா? இப்ப எப்படி சுறுசுறுப்பா இருந்தீங்களோ அதே மாதிரி அடுத்தடுத்த கேம்லயும் சுறுசுறுப்பா இருங்க. உங்களுக்காக நான் இப்ப அடுத்த கேமுக்கு போறேன், ஓகேவா? Okay super. இதுக்கு முன்னாடி வந்து பூஸ்ட் அப் கேமை செம்ம பூஸ்ட் அப்பா முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பர் family டாஸ்க்கு திரும்ப போறோம், ஓகேவா? இந்த ஹெட்ஃபோன் இருக்கு இல்லையா, உங்க டீம்ல இருக்கிற ஒருத்தர் வந்து இதை காதுல போட்டுப்பீங்க. எக்ஸாம்பிள் இது போட்டுக்கோங்களேன். இதுல நான் சாங் ப்ளே பண்ணிடுவேன். சாங் ஃபுல் சவுண்ட்ல இருக்கும், உங்களுக்கு வெளியில பேசுறது எதுவுமே கேட்காது. வெளியில ஒரு சாங் ப்ளே ஆகும். உங்க டீம்ல இருக்கிற 3 பேரு மோனா ஆக்டிங்லயே அவருக்கு புரிய வைக்கணும். நீங்க வாயை திறந்து சொன்னீங்கன்னா அவுட்டு, ஓகேவா? நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க இந்த சூப்பர் family டாஸ்க் யார் விளையாட போறீங்கன்னு. கரெக்டா நீங்க கண்டுபிடிச்சு சொல்லணும். 5 சாங், ஒவ்வொருத்தனுக்கும் பாயிண்ட் இருக்கு. Okay, song start.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்காமாவ வந்து நின்னா முன்னாடி, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி,
3 3 3 1 3
அரிப்பு அண்ணன்
உடைச்சிடாம பாக்குறவன்
3 குழி
3 குழி.
கில்லாடி.
சோப்பு சோப்பு
ஆ
ஏ அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சேன்
சோப் சீப்பு கண்ணாடி சோப்பு சீப்பு.
ஆ ஆ ஆ அது என்ன பாட்டுன்னு கேளுங்க. அவ்வளவுதான். சூப்பர் சூப்பர். பாட்டா பாடணும்.
விதவிதமா சீப்பு சோப்பு கண்ணாடி ஏ
இந்த பாட்டு கேட்டா தேவா ஆயிடுவாரு. ஓகே, விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி முன்னாடி, அக்காவோட சின்ன பொண்ணு பின்னாடி.
சோப்பு சீப்பு கண்ணாடி என் அக்கா பொண்ணு முன்னாடி
ஓகே, செகண்ட் சாங் நான் ப்ளே பண்ணிட்டேன். சூப்பர் family டாஸ்க்ல நீங்க ப்ளே பண்ணுங்க.
கொண்டையில் தாழம்பூ நெஞ்சிலே வாழப்பூ, என்ன பூ
கொண்ட முட்டை பூ மலருது, தலையில பூ மலருது.
முட்டை, பூ மலருது, பூ மலர், தலையில பூ மலருது. Wow super. Rajini sir மாதிரி பண்ணிக்கோங்க.
ஒரு தடவை சொன்னா ரஜினி ரஜினி ரஜினி. கொண்டையில் தாளம்பூ நெஞ்சிலே வாழப்பூ, கொண்டையில் தாளம்பூ நெஞ்சிலே வாழப்பூ, கூடையில் என்ன பூ குஷ்பு என் குஷ்பு.
பாடுங்க பாடுங்க. குஷ்பு, எங்க சாரோட குஷ்பு.
2 point நீங்க எடுத்திருக்கீங்க. ஓகே, மூணாவது போயிடலாம்.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா.
கரகாட்டமா? சாமி பாட்டா? சாமி பாட்டு விஜய் சாங்கா? ரஜினி சாங்கா? ராமராஜா சாங்கு. மாரியம்மா மாரியம்மா.
3 பாயிண்ட் எடுத்திருக்காங்க வெறித்தனம் டீம். இன்னும் 2 சாங் இருக்கு, ரெண்டையுமே கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா 5 பாயிண்ட் நீங்க தான். போலாமா?
புது மாப்பிள்ளைக்கு
கமல். இது உன்ன நினைச்சு பாட்டு படிச்சேன். ரொம்ப இது என்ன சாங் தெரியுமா? அது எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது.
அததானே நாங்க கேக்குறோம் என்ன சாங்குன்னு.
பப்பப்பா ரப்பப்பரி புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா.
4 பாயிண்ட் எடுத்துட்டாங்க வெறித்தனம் டீம். அஞ்சாவது போயிடலாம், லாஸ்ட் சாங்.
கும்மி அடி பெண்ணை கும்மி அடி.
கும்மி அடி.
ஊரோரம் புளிய மரம், ஓரோரம் புளிய மரம்.
ஊரோரம் புளிய மரம்.
அதுக்கு மேல தெரியாது எனக்கு அந்த சாங்.
Okay super. வெறித்தனம் டீம் 5 பாயிண்ட்க்கு 5 பாயிண்ட் எடுத்திருக்காங்க. நெருப்புடா டீம் அமைஞ்சிருன்னு சொல்லியிருக்காங்க. உன் கையில தான் இருக்கு அண்ணே, ஆனா உங்க வாயில கிடையாதுண்ணே, பாடிடாதீங்க. ஓகேவா? சரி போலாமா? ரெடி?
டெர டெர டெரா பைட்டா காதல் இருக்கு, நீயோ பெட்டு பெட்டா பைட்டு பண்ணா
வாவ்,
செல்ஃபி பிள்ளை டெர டெர டெரா பெட்டா காதல் இருக்கு, நீயோ விட்டு விட்டா வெட்டு
யாரும் இருக்கு.
அண்ணன் டான்ஸ் ஆடிட்டாப்லே.
பண்ணாயிரம் இருக்கு.
நெருப்புடா டீம் 1 பாயிண்ட் எடுத்துட்டாங்க. உங்களுக்கு ஒரு கிளாப் கொடுத்துருங்க. ஓகே, அடுத்ததாக சாங் பிளே.
மதுர வீரன் தானே அவனை உசுப்பி விட்ட வீணே,
ஹீரோ
ஹீரோ.
இனி விசிலு பறக்கும் தானே என்
என்ன நல்லா நடிச்சு காமிங்க. அங்க பாருங்க விசில் அடிக்கிறாங்க.
ரஜினி, விக்ரம், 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 திருநெல்வேலி.
பேராண்டி மதுர வீரன் தானே. என் சிங்கம் போல
அதுக்கு முன்னாடியா பின்னாடியா? முன்னாடி.
முன்னாடி.
வராஞ்சல்ல பேராண்டி அவனை சீண்டியவன் தாங்க
ஆறுசாமி.
இப்படி காமிச்சா 7 சாமி.
தூளா? இந்த பாட்டு எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு தெரியாது. நீங்க எவ்வளவுதான் சொன்னாலும் அந்த பாட்டு எனக்கு தெரியாது.
நீ எவ்வளவுதான் சொன்னா தெரியாது. அதனால டைம் அப். அந்த பாட்டு என்னன்னு நீயே கேட்டுக்குமாங்க.
என் சிங்கம் போல, என் சிங்கம் போல நடந்து வராஞ்சல்ல பேராண்டி அவனை சீண்டியவன் தாங்க மாட்டான் உதையில தாண்டி.
ஒரு பாயிண்ட் மிஸ் பண்ணிட்டீங்க. ஓகே, மூணாவது சாங் என்னன்னு பாப்போம். ஓகேவா? போலாமா? Third song. ஆ ஆ ஆ ஆடுங்க ஆடுங்க, ஆடி காமிங்க, ஆடி காமிங்க, ஏதாவது டான்ஸ் ஆடி காமிங்க.
சசிகுமார் பாட்டா? தொண்டைய பிச்சு
தொண்டையை பிச்சு.
செயின்.
ஆ
வண்டி.
தொண்டையை பிச்சு தண்டியில கொடுப்பாங்களாம்.
கார் ஓட்டுறானா?
Okay, 3 2 1 time up. மச்சான் ஆடுங்கடா, அழகான பொண்ணை தேடி ஓடுங்கடா,
மீட்டருக்கே தெரியலையா?
நிக்காம போ. Fourth song.
அவ முன்னால நிக்கிறேன், அவ கண்ணால சொக்குறேன், நான் தன்னால சிக்கிறேன், பின்னால சுத்துறேன், உன்னால சாவுறேன்.
யோகி பாபு நயன்தாரா அண்ணன்.
மூஞ்சி வாயேன்.
அவ முன்னால நிக்கிறேன், அந்த கண்ணால சொக்குறேன்,
மூஞ்சி அப்படியா? கோலம் போடுங்க, கோலம் போடுங்க.
உமா
நான் தன்னால
கோலமாவு கோகிலா.
கோலமாவு கோலமா
சிக்கிறேன், பின்னால சுத்துறேன், உன்னால சாவுறேன்.
கோலம்.
மா
ஊர்ல அவ்வளோ பொண்ணுங்க இருந்தோம், தான் உனக்கு அடிச்சிருக்கு.
9 9 9 தரது தரது 9 தரது.
அட உன்னால சிக்கிறேன், உன்னால திக்கிறேன், உன்னால விக்கிறேன்.
நயன்தாராவா?
சர்மா கோலிய போல் உனக்கு தான் நானும்
நயன்தாரா. என்ன பாட்டு?
கோலமாவு கோகிலா படமா?
கிடைச்சிருக்கேன்.
அல்ல, அதான் எனக்கு இப்போ கல்யாண வயசுதான்.
ஓகே, 4 பாட்டுல 2 பாட்டு கண்டுபிடிச்சிட்டீங்க. Super super super. Fifth song play.
TR பாட்டா? தட்டி பார்த்தேன் கொட்டாங்க.
Final game இதுதாங்க, ரொம்ப டஃப்பான கேம். ஓகேவா? அந்த கேமோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆந்திரக்கே பாத்ரே. ஓகே, இந்த கேம் எப்படின்னு பாத்தீங்கன்னா இதை ஓபன் பண்ணி ஃபர்ஸ்ட் போறாரு இல்லையா அந்த பர்சன், இப்படி ஊதிட்டு இதை கொண்டு போயிட்டு இப்படி போடணும். ஓகேவா? நீங்க சப்போஸ் இங்க போகும்போது பாதியிலே இப்போ உடஞ்சிருச்சுன்னா திரும்ப அதே பர்சன் ரிவர்ஸ்லேயே வந்து திரும்ப ஊதிட்டு போய் போடணும்.
இங்கிருந்து ஆரம்பிக்கணும்.
எப்ப நீங்க போடுறீங்களோ அப்பதான் இன்னொரு கை மாறும். ஓகேவா? போலாமா? ஆந்திரிக்கே பாத்ரே கேம் விளையாட போறாங்க. யார் விளையாட போறாங்கன்னா அம்மாவும் பொண்ணும் தான் இப்ப ஃபர்ஸ்ட் போட்டி போட போறாங்க. Ready, 3 2 1 start.
Y una vez más, se viene el pasito de la Martita. Número 2, DJ Tadeo, DJ Raulito. Con fuerza, muchachos. Siga moviendo la Marta.
ஒண்ணு சூஸ் பண்ணுங்க அழகா.
Movete, Martita.
போங்க போங்க, பொறுமையா பொறுமையா பொறுமையா.
Movete, Martita. Movete, Martita. Movete, Martita. Movete, Martita. A ver, los pibes si me ayudan con esto. ¿Qué dice? La Marta se mueve para, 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 se mueve para. Esta es la Marta más loca que hay.
பொறுமையா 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 பொறுமையா.
¡Mueva!
கீழே விட்ட, கீழே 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 ஊதுங்க, கீழே நிறைய ஊதுங்க.
Y mueva la Marta, mueva, mueva, mueva la Marta. Y mueva la Marta, mueva, mueva, mueva la Marta. Y mueva la Marta, mueva, mueva, mueva Y mueva la Marta, mueva, mueva, mueva la Marta.
அண்ணா வாங்க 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 வாங்க, come on Come on.
Y para vos, vuelve la asesina, porque ella...
வா வா வா, கீழே கீழே
Arriba la Marta, arriba, arriba, arriba la Marta, arriba, arriba la Marta, arriba, arriba, arriba la Marta, arriba, arriba la Marta, arriba, arriba, arriba la Marta, arriba, arriba la Marta, arriba, arriba, arriba la Marta.
அவங்க 2 போட்டாங்க, நீங்க 1 போட்டிருக்கீங்க.
Ahora, ahora, se viene, se viene DJ Tadeo, DJ Raulito.
ஆ போடுங்க. பொறுமையா பொறுமையா.
Mueva, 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 que mueva, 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 que mueva, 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 que mueva, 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 que mueva, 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 que mueva, mueva.
Come on come on, super super. ரோசிடா ரோசிடா, அழகா அழகா எடுத்துட்டு போங்க எடுத்துட்டு போங்க.
Y una vez más, se viene el pasito de la Martita.
பொறுமையா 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 பொறுமையா.
Número 2, DJ Tadeo, DJ Raulito.
அண்ணா come on come on come on, final final.
Con fuerza, muchachos.
Super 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 super. Okay, இந்த சூப்பரான ஃபைனல் கேம்ல சூப்பரா விளையாண்டு சூப்பர் family பட்டத்தை வாங்க போறது வெறித்தனம் டீம். அண்ணா நீங்க சீக்கிரமா போய் பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்துருங்க. அதை எடுத்துட்டு போயிட்டு ஓகே, இதோட நிறுத்த மாட்டோம். நாங்க எங்க சூப்பர் family டீமை வந்து நாங்க இன்னும் பயங்கரமா செலிப்ரேட் பண்ண வைக்க போறோம். இவங்க மட்டும் சூப்பர் family கிடையாது, நீங்களும் இவங்களோட சூப்பர் family தான். கமான், இந்த ஜிகிரி தோஸ்த் ஃபேமிலி தான் செம்மையான சூப்பர் ஃபேமிலியா இந்த வாரம் இருந்தாங்க. இதே மாதிரி அடுத்த வாரம் ஒரு சூப்பரான ஃபேமிலி வந்து நான் உங்களோட மீட் பண்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆனந்த் பாண்டி மற்றும் சூப்பர் family.